பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக செங்கல்பட்டு மாவட்ட வடக்கு மாவட்ட தலைவராக திரு ரகுராம் அவர்கள் பொறுப்பேற்றார். இன்று கூடுவாஞ்சேரி ஜே கே ஆர் மண்டபத்தில் பதவியேற்பு விழா நடைபெற்றது.
தேசிய முழுக்கும் அமைப்பு தேர்தல் நடந்தது. அந்த அமைப்பு தேர்தலில் இந்த மாவட்டத்துக்கு என்னை புதிதாக மாவட்ட தலைவராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதுக்குண்டான பதவியேற்பு கூட்டம் தான் இன்னைக்கு நடந்தது. இதில் நிறைய முன்னாள் மாவட்ட தலைவர்கள், இன்னாள் மாவட்ட தலைவர்கள், கிளை தலைவர்கள், ஒன்றிய தலைவர்கள் எல்லாருமே கலந்துக்கினாங்க. இப்போ என்னுடைய அஜெண்டாவை இந்த கூட்டத்தில் நான் சொன்னேன். இந்த அமைப்பில் நான் எப்படி பண்ண போகிறேன், என்னுடைய கட்சி எப்படி கொண்டு போக போகிறேன் மூணு வருஷத்துக்குன்றதை பற்றி தான் நான் இங்கே பேசணும். கட்சியை பூத்து லெவலில் வெற்றி பெற செய்யணும். பாரதிய ஜனதா கட்சி அனைத்து பூத்துகளிலுமே வெற்றி பெற செஞ்சு மாமன்ற உறுப்பினர்களையும் நகராட்சி உறுப்பினர்களையும் உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளாக ஜெயிக்க வைக்கணுன்றது தான் என்னுடைய லட்சியம். அந்த லட்சிய பாதையை நோக்கி தான் நான் முன்னெடுத்து செய்வேன். எல்லா பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களை அனைவரையுமே ஒருங்கிணைத்து இந்த வேலையை செய்வேன். எனக்கு இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மூணு சட்டமன்ற உறுப்பினர்கள் கொண்டது எனது மாவட்டம். இந்த மூணு சட்டமன்றத்தையும் நான் வெற்றி பெற செஞ்சு அதில் ஒரு அமைச்சராக வாங்குவேன். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியோட ஆட்சி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைக்க போகிறது. அதில் ஒரு அமைச்சராக கண்டிப்பாக இந்த சட்டமன்ற தேர்தலில் மூணு சட்டமன்றத்தையும் ஜெயிச்சு ஒரு அமைச்சராக உருவாக்குவேன் என்று உறுதி கூறுகிறேன். மாநகராட்சியிலும் ஜெயிப்போம், நகராட்சியிலும் ஜெயிக்கிறதுக்கு உண்டான பணிகளை இப்போத்துலேருந்து தொடங்குவேன்.